இதுதான் பைபிள் என்கிறதான இந்த புத்தகத்திலே பல கேள்விகளை அவர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. நம்முடைய விசுவாசத்துக்கு, பரிசுத்த வேதாகமத்துக்கு விரோதமாக பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இதுல பெரும்பகுதியான கேள்விகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவில குறைந்தவர்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடியதுதான். அதாவது அவங்க ஏன் கேட்டாங்க அப்படிங்கிறது என்னன்னா, எப்படியாகலும் கிறிஸ்தவ சமுதாயத்தை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதணும், அதனால பைபிளை பத்தி ஒரு தவறான கண்ணோட்டத்தை கொடுக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு ஒழிய மற்றபடி உண்மையை அறிஞ்சுக்கணும்னோ அல்லது உண்மையை சொல்லணும்னோ அவங்க நினைச்சிருந்தா சாதாரணமா 1க்கு 2 டைம் அந்த பகுதியை, வேத பகுதியை படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து தெளிவு உண்டாயிருக்கும். வேற ஒண்ணுமே அதுல இல்ல. உதாரணத்துக்கு நான் வந்து இந்த புஸ்தகத்துல நீங்க வாசிக்கும் பொழுது ஒரு காரியத்தை குறித்து எழுதுகிறாங்க. ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் அந்த விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புத்தகத்தினுடைய 117வது பக்கத்துல காது கேட்கும் செவிடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைத்திருக்கிறாங்க. மத்தேயு சுவிசேஷனுடைய 15ஆம் அத்தியாயத்தினுடைய 30ஆம் வசனத்தை கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மத்தேயு சுவிசேஷனுடைய 15ஆம் அத்தியாயத்தினுடைய 39ஆம் வசனத்தையும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு வசனத்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பாத்தீங்கன்னா, மத்தேயு 15:30 மத்தேயு இதை பற்றி கூறும்போது அப்பொழுது சப்பானிகள், ஊனர், குருடர், ஊமையர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் அவர் பாதத்துக்கு கொண்டு வந்து விட்டார்கள், அவர்களை அவர் குணமாக்கினார். அடுத்தது மத்தேயு 15:39 என்ன இருக்கிறது? ஸ்திரீகள் பிள்ளைகள் தவிர 4000 புருஷர் இருந்தார்கள் என்று சொல்லுகிறது. இப்ப இவங்க என்ன வாதம் வைக்கிறாங்க இந்த ரெண்டு வசனத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெண்களையும் பிள்ளைகளையும் தவிர 4000 பேர் என்று மத்தேயு கூறுகிறார். ஏறத்தாழ பெண்களும் அதே அளவுக்கு இருந்திருந்தால் 8000 பேர் இருந்திருப்பார்கள். சிறுவர்கள் ஏறத்தாழ அதே அளவு என்று வைத்துக் கொண்டால் மொத்தம் 12,000 பேர் என்று ஆகிறது. 12,000 பேரில் ஒரு நோயாளிக்கு துணையாக 2 பேர் வந்ததாக வைத்துக் கொண்டால் கூட நோயாளிகள் மட்டும் 4000 பேர் இருந்துள்ளனர். இப்பொழுது கிறிஸ்தவ உலக ஆராய நாம் சில கேள்விகளை கேட்கிறோம். சப்பானிகள், ஊனர்கள், குருடர்கள், ஊமையர்கள் ஆகியோர் மிகவும் அரிதாகவே இருப்பார்கள். மிகப்பெரிய நகரங்களில் கூட இந்த குறைபாடு உள்ளவர்கள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்க மாட்டார்கள். இப்படின்னு அந்த காரியங்கள் போகுது. என்ன சொல்றாங்க, இவ்வளவு எண்ணிக்கையில் இவ்வளவு ஊனமுற்றவர்கள் இருந்திருப்பாங்களா அப்படிங்கறத அவங்களோட கேள்வி. இதே வேலையாக இருந்திருக்கும் பொழுது சின்ன ஒரே ஒரு அற்புதத்தை இன்னொரு சுவிசேஷத்துல ஏன் பெருசா எழுதணும்? ஆயிரக்கணக்கான லட்ச மக்கள் இங்க வந்து சுகம் பெறும் பொழுது ஒரே ஒரு இதை வந்து இன்னொரு சுவிசேஷத்துல ஏன் பெருசா எழுதணும்ன்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுல அடிப்படையில முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல 4000 ஊனமுற்றவர்கள் வந்தார்கள்னு பைபிள் எங்கேயும் கிடையாது. இது இவர்களாக ஒரு கணக்கு போடுறாங்க. 4000 புருஷர்ல 4000 பெண்கள், 4000 குழந்தைகள், 12,000 பேரு, ஒரு ஆளுக்கு 2 பேர் வந்திருப்பாங்க, இப்படியெல்லாம் கணக்கு போடுறாங்க. ஆனா பைபிள் வந்து என்ன சொல்லுதுன்றதை கொஞ்சம் கவனமா வாசித்தீங்கன்னா, ஊனர், குருடர், ஊமையர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் அவர் பாதத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். ரொம்ப பேர் இருக்காங்க. அது வந்து எவ்வளவு பேருன்னு தெரியாது. 50 பேரா இருக்கலாம், 100 பேரா இருக்கலாம், 1000 பேரா இருக்கலாம். அது எவ்வளவு நமக்கு கணக்கே சொல்லப்படல. ஆனால் அவர்களை திரளான ஜனங்கள் கொண்டு வந்து, ஜனங்கள் தான் திரளானவர்கள், ஊனமுற்றவர்களோ அல்லது மற்றவர்களோ திரளானவர்கள் அல்ல.
மற்ற சாதாரண ஜனங்களை பார்த்து தான் வேதம் சொல்லுகிறது திரளான ஜனங்கள்னு. ஆனால் ஊனமுற்றவர்களை பார்த்து அநேகர்னு சொல்லப்படுது. இந்த அநேகருங்கிற வேர்டுக்கு ஒரு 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 10 பேருக்கு மேல இருந்தாலும் அநேகர் தான், 50 பேருக்கு மேல இருந்தாலும் அநேகர் தான். இப்ப இந்த அநேகரை திரளான ஜனங்கள் கொண்டு வந்தாங்க. ஒருத்தர் கூட 2 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் 10 பேர் சேர்ந்த ஒரு குழுவுல ஒருத்தரை கொண்டு வந்திருக்கலாம், ஒரு ஊனமுற்றவர் இருக்கலாம். 100 பேர் வந்திருந்த குழுவுல ஒரு 2 ஊனமுற்றவர்களை கொண்டு வந்திருக்கலாம். இதுதான் அந்த வேத பகுதி. அப்ப இந்த வேத பகுதியை தெளிவாக வாசித்திருந்தா உண்மையான மனதோடு கூட இதை புரியணும்னு வாசித்து, இதுல வந்து கான்ட்ரடக்ஷனும் கிடையாது, இதுல கேள்வியும் கிடையாது. இதுக்கு வேண்டிய ஒரு பெரிய கேள்விகளை வச்சு 2 பேஜை வந்து பல கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி இருந்திருந்தா அப்படி இருந்திருந்தா ஒண்ணுமே இல்லை. பெரிய கூட்டம் வந்தது, கூட்டத்துல அநேக ஊனமுற்றோர் இருந்தாங்க. அந்த ஊனமுற்றோரை இயேசு சுகமாக்கினார். அதனால இப்ப இந்த காரியத்துல நிறைய பேரை சுகமாக்குனதுனால இன்னொரு சுவிசேஷத்துல ஒருத்தரை சுகமாக்குனது வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா? இது நிச்சயமா சொல்ல முடியாது. குரான்ல பார்க்கும் பொழுது வானத்தையும் பூமியும் படைச்சேன்னு சொல்லி கடவுள் சொல்ற அதே நேரத்துல ஒரு சின்ன சின்ன அற்புதங்களை செஞ்சுட்டு நான் அதை செஞ்சேன்னு சொல்றாரு. அப்ப பெரிய அற்புதத்தையே செஞ்சிருக்கும், எதுக்கு சின்ன அற்புதத்தை சொல்லணும்னு கேட்க சொல்ல வேண்டியது இல்லையே, அதை கூட விட்டுருக்கலாமே. இப்போ ஒரு உலகத்தையே படைச்ச கடவுளுக்கு ஒரு நகரத்தை நாம் அழித்தோம் அப்படின்னு சொல்றது வந்து பெரிய விஷயமா? அதை எதுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இது வந்து ஜென்ரலா உட்கார்ந்து திங்க் பண்ணா ஒரு மனிதன் வந்து சாதாரணமா யோசிக்கக்கூடிய விஷயத்தை தான் இங்க இருக்கு. அதாவது திங்க் பண்ணல. அப்ப என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில வேதாகமத்துக்கு விரோதமா கேட்கணுங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை எடுத்திருக்கிறாங்க.